அனைவருக்கும் வணக்கம். ஆந்திரா மாநிலம் அனந்தபுரத்தில் உள்ள ராமகிருஷ்ணா காலனியில் பனிரெண்டாம் வகுப்பு படித்து வந்த மாணவி ஒருவர் தனது பெற்றோருடன் வசித்து வந்தாங்க. கடந்த மூன்றாம் தேதி வெளியே சென்ற அந்த மாணவி இரவாகி வீட்டுக்கு திரும்பி வரல. இதனால் அதிர்ச்சியடைந்த பெற்றோர்கள் பல இடங்களில் தேடி பார்த்தும் அந்த மாணவி கிடைக்காததால உடனடியாக போலீஸ் நிலையத்துக்கு சென்று புகாரும் அளித்தாங்க. இதையடுத்து கடந்த ஏழாம் தேதி கோட்டூர் பகுதியில் நெடுஞ்சாலை அருகே முட்புதரில் பாதி எரிந்த நிலையில் இளம்பெண்ணுடைய சடலம் கிடப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைச்சது. இதையடுத்து உடனடியாக சம்பவ இடத்துக்கு சென்ற போலீசார் இறந்த பெண்ணின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வச்சாங்க. மேலும் இது தொடர்பாக அந்த மாணவியுடைய பெற்றோர்களுக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. மருத்துவமனைக்கு வந்த பெற்றோர்கள் அந்த பெண்ணுடைய கையில் இருந்த பச்சை பச்சை குத்துனதை பார்த்துட்டு இதை தங்களுடைய பெண் தான் என்பதையும் உறுதி செய்தாங்க. இதன் பின்னர் கொலை வழக்கு பதி கொலை வழக்காக மாற்றிய போலீசார் விசாரணையை துரிதப்படுத்தினாங்க. அப்போதுதான் இன்ஸ்டாகிராம் மூலமாக அந்த மாணவி நரேஷ் என்பவருடன் பழகியது தெரிய வந்தது. மூன்று மாதங்களுக்கு முன்பு இந்த பெண்ணுடைய பெற்றோர்கள் ராமகிருஷ்ணன் நகரில் புதிதாக ஒரு வீட்டையும் வந்து கட்டிட்டு வந்திருக்காங்க. அந்த சமயத்தில் அங்கே போர்மேன் வேலைக்காக வந்தவர் தான் இந்த நரேஷ். அப்போது தான் இந்த நரேஷுக்கும் அந்த பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவிக்கும் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அதன் பிறகு ரெண்டு பேருமே இன்ஸ்டாகிராம் மூலமாக சேட் செய்தும் வந்திருக்காங்க. இந்த நிலையில தான் அது காதலாகவும் மாறியிருக்கு. அதன் பிறகு அந்த மாணவியும் நரேஷும் பல இடங்களுக்கு ஒன்றாக ஊர் சுற்றி தங்களுடைய காதலையும் வளர்த்துட்டு வந்திருக்காங்க. கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு நரேஷுக்கு திருமணமாகி தற்போது மனைவியை பிரிந்து அவர் வாழ்ந்துட்டு வராரு. கணவ மன திருமணமானவர் என்பது தெரிந்தும் கூட அந்த மாணவி நரேஷுடன் நெருங்கி பழகியும் வந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் இந்த மாணவி நல்ல வசதியான குடும்பத்தை சேர்ந்த பெண் என்பதால் நரேஷ் அவரை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்பட்டிருக்காரு. இதனால் நம்ம ரெண்டு பேருமே திருமணம் செஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி நரேஷ் அந்த மாணவி கிட்டையும் கேட்டிருக்காங்க. ஆனால் இதுக்கு அந்த மாணவி வந்து சம்மதிக்கலை. நான் உங்களோட காதலிக்கிறேன், உங்களோட ஊர் சுத்தினே தவிர உங்களை நான் திருமணம் செஞ்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவரை திருமணம் செஞ்சுக்கிறவும் மறுத்திருக்காங்க. இதனால் அந்த பெண்ணுடைய சொத்தை எப்படியாவது நம்ம கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை நம்ம எப்படியாவது ரகசியமாக கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தோட நரேஷ் சம்பவத்தன்று மூன்றாம் தேதி அந்த மாணவியை வெளியே அழைச்சிட்டு போயிருக்காரு. அப்போ போகும்போதே அந்த மாணவி கிட்ட நம்ம திருமணம் செஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி நரேஷும் கேட்டிருக்காங்க. அப்போ அந்த மாணவி மறுபடியும் த திருமணத்துக்கு சம்மதிக்கலை. எப்படியாவது கட்டாய திருமணம் செஞ்சுக்கணும்னு சொல்லி நரேஷும் முற்பட்டிருக்காரு. இதனால் அந்த மாணவி வந்து நான் உன்னை திருமணம் செஞ்சுக்க மாட்டேன், என்னை திரும்ப என்னை வீட்டில் கொண்டு போய் விட்டுடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் அதிர்ச்சி அடைந்த நரேஷ் அந்த மாணவியை ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதிக்கு அழைத்து சென்று அந்த பெண்ணோட வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு. ஆனால் அந்த பெண்ணு வந்து திருமணத்துக்கு சம்மதிக்கவே இல்லை. இது ஒரு கட்டத்தில் நரேஷுக்கு ஆத்திரத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதனால் நரேஷ் மாணவியை தாக்கியிருக்காரு. நிலை தடுமாறிய மாணவி கீழே விழுந்திருக்காங்க. அந்த சமயத்தில் அங்கு கிடந்த ஒரு பெரிய கல் கல்லை எடுத்துட்டு வந்து மாணவியுடைய தலையிலேயே தூக்கி போட்டிருக்காங்க. இதனால் வலி தாங்க முடியாமல் அந்த மாணவி கதறி துடிச்சிருக்காங்க. உடனே அருகில் இருந்த ஒரு பீர் பாட்டிலை எடுத்து வந்து தலையில் ஓங்கி அடிச்சிருக்காரு. மேலும் அந்த மாணவி வலியால் சத்தம் போடாமல் இருக்க வாய்க்குள்ளேயே அந்த பீர் பாட்டிலை சொருகியிருக்காரு. ஒரு கட்டத்தில் அந்த மாணவியை மூச்சு திணற வச்சு கொடூரமாக அங்கேயே கொலையும் செஞ்சிருக்காரு. அதன் பிறகு ஆதாரத்தை அளிக்கும் நோக்கில் உடனடியாக பைக்கில் இருந்த பெட்ரோலை எடுத்து வந்து அந்த மாணவியின் மீது ஊற்றிவிட்டு அங்கு அவரை எரித்துவிட்டு அங்கிருந்து உடனடியாக தப்பிச் சென்றதும் போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்திருக்கு. இதையடுத்து நரேஷுடைய செல்போன் அழைப்பு, சிசிடிவி காட்சிகள், சமூக இன்ஸ்டாகிராம் உரையாடல்கள் ஆகியவற்றின் அடிப்படையில் தற்போது போலீசார் நரேஷை அதிரடியாக கைதும் செஞ்சிருக்காங்க. மாணவி காணாமல் காணாமல் காணவில்லை என அவருடைய பெற்றோர்கள் புகார் அளித்தும் போலீசார் உடனடியாக நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. இது தொடர்பாக அனந்தபுர முதலாவது நகர காவல் நிலைய ஆய்வாளரை பணியிடை நீக்கம் செய்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளரான ஜெகதீஷ் உத்தரவிட்டும் இருக்கிறார். மேலும் மாணவி கொலை வழக்கில் தொடர்புடைய நரேஷுக்கு உரிய தண்டனை கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் உறுதியளிச்சிருக்காரு. இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.